தமிழகத்தில் மீண்டும் ஸ்டாலின் தான் விஸ்வரூப வெற்றி பெறப்போகிறார். திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் என்பதை எடப்பாடி நிரூபித்து காட்டப் போகிறார். தமிழகத்தில் பாஜக தனது வெற்றி கணக்கை துவங்கப் போகிறது என்று இன்று வெளியாகி இருக்கக்கூடிய அனைத்து எக்ஸிட் போல்களும் என்ன கருத்துக்களை திணிக்கிறார்கள்? தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புக்கும் பிந்தைய கருத்து கணிப்புக்கும் எந்த விதமான மாறுபாடுகளும் இல்லாமல் ஊடகங்களில் வெளியாகி இருக்கக்கூடிய எக்ஸிட் போலின் உண்மை நிலவரங்கள் என்னென்ன? ஊடகங்கள் யார் யாரெல்லாம் வெற்றி பெறப் போகிறார்கள் என்று கூறியிருப்பதில் நடக்கப் போவது என நடப்பதில் மாற்றங்கள் எதில் ஏற்பட போகிறது? ஜூன் நான்கு அன்று வெளியாக உள்ள உண்மையான மக்கள் வாக்கிற்கும் ஊடகங்களின் எக்ஸிட் போலுக்கும் உள்ள விசித்திரங்கள் என்னென்ன? தமிழகத்தில் மீண்டும் ஸ்டாலின் ஆட்சியை பிடிக்க காரணங்கள் என்னென்ன? அதிமுக இருபது சதவீதங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான காரணங்கள் என்னென்ன? பாஜக தேர்தல் களத்தில் என்னென்னவெல்லாம் சாதித்திருக்கிறது என்பது போன்று இன்று வெளியாகியுள்ள எக்ஸிட் போலின் உள்ள விசித்திரங்களையும் ஆச்சரியங்களையும் அலசி ஆராய்கிறது இன்றைய king three sixty. வாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
உலகளவில் வரலாற்று சிறப்பு மிக்க இந்திய தேர்தல் திருவிழா இன்று நிறைவு பெற்றிருக்கிறது. இன்று மாலை ஆறு மணியோடு ஏழாம் கட்ட தேர்தல்கள் நிறைவு பெற்றுள்ளது. அதைத் தொடர்ந்து அடுத்த சில நொடிகளில் இந்திய அளவில் இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் எக்ஸிட் போலை வெளியிட்டிருக்கிறார்கள். இதில் ஒரு சில வினோதங்களும் ஒரு சில பொய்யுரைகளும் ஒரு சில கட்டுக்கதைகளும் தான் திணிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் வெட்ட வெளிச்சமாக தெரிந்திருக்கிறது. இதில் குறிப்பாக ஒரே டிஜிட்டலான தகவல்களை எண்ணிக்கையை ஐந்து ஆறு நிறுவனங்கள் வெளியிட்டிருப்பதுதான் கேலிக்கூத்தான நிலவரம். இதுதான் ஊடகங்கள் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸிட் போலின் நிலவரம். அடுத்ததாக தமிழகத்தில் யார் வெல்வார்கள் என்று வெளியிட்டுள்ள அனைத்து நிறுவனங்களும் மீண்டும் ஸ்டாலின் தான் ஆட்சி செய்ய போகிறார், அதிகப்படியான இடங்களை அள்ளி குவிக்கப் போவது திமுக தான், இந்தியா கூட்டணியின் மானத்தை காப்பாற்றப் போவது ஸ்டாலின் மட்டும்தான், அகில இந்திய அளவில் மூன்றாவது பெரிய கட்சியும் ஸ்டாலின் தான், ஒட்டுமொத்தமாக பாஜக தான் மீண்டும் மத்தியில் ஆட்சி அமைக்கும் என்று கூறக்கூடிய அனைத்து ஊடகங்களும் தமிழகத்தில் திமுக தான் அதிக இடங்களை பிடிக்கும் என்று கூறியிருக்கிறது. ஆக மொத்தம் இந்தியா கூட்டணியை கட்டியமைத்து ஆட்சி அமைத்ததில் ஸ்டாலின் வெற்றி கண்டிருக்கிறார் என்பதுதான் தெள்ள தெளிவு. இதன் பின்பு தமிழகத்தில் இந்தியா டுடே வெளியிட்ட கருத்து கணிப்பில் திமுக இருபத்தாறு முதல் முப்பது இடங்களை பிடிக்கும் என்று வெளியிட்டிருக்கிறது. அதிமுக ஆறு முதல் எட்டு இடங்களை பிடிக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. பாஜக ஒன்று முதல் மூன்று இடங்கள் பிடிக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. சிஎன்என் நியூஸ் எயிட்டீன் பார்த்தோமேயானால் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்பது இடங்களை திமுக பிடிக்கும் என்றும், அதிமுக இரண்டு இடங்கள் வரை வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கிறது என்பதும், பாஜக ஒன்று முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் என்றும் சிஎன்என் நியூஸ் எயிட்டீன் வெளியிட்டிருக்கிறது. டிவி நைனை பொறுத்தவரை திமுக முப்பத்தைந்து இடங்களும் அதிமுக ஒரு இடம் கூட பெறாது என்றும், பாஜக தமிழகத்தில் நான்கு இடங்களை பெறும் என்றும் வெளியிட்டிருக்கிறது. ஏபிபியை பொறுத்தவரை தமிழகத்தில் முப்பத்தி ஏழு டு முப்பத்தி ஒன்பது இடங்களை திமுக வெற்றி பெறும் என்பதும், அதிமுக ஒரு இடங்களை கூட பெறாது என்பதும், பாஜக இரண்டு இடங்களை வெல்லும் என்றும் வெளியிட்டிருக்கிறது. ஜன் கி பாத் என்னும் ஊடகம் முப்பத்தி நாலு முதல் முப்பத்தி எட்டு இடங்களை திமுக வெல்லும், அதிமுக ஒரு இடங்களில் வெல்லும், பாஜக ஐந்து இடங்கள் வரை வெல்லும் என்று இன்று கணிப்புகள் வெளியாகி இருக்கிறது. ஆக மொத்தம் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளுக்கும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளுக்கும் பெரிய வித்தியாசங்கள் களத்தில் காண முடியவில்லை. ஆக மொத்தம் இது அனைவரும் ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு தங்களது விருப்பு வெறுப்புகளை பதிவிட்டதாகத்தான் தெரிகிறது. அப்படியே இருந்தாலும் கூட அகில இந்திய அளவில் இந்த கணக்குகள் கூறியிருந்தாலுமே கூட தமிழகத்தில் திமுக தான் வெல்லும் என்று அனைவரும் கூறியிருப்பது இது தமிழகத்தின் உண்மையான கள நிலவரம் என்று கூறினாலுமே கூட அதிமுக ஒரு இடத்தை கூட ஒரு சில கருத்து கணிப்புகள் கிடைக்காது என்பதும், எல்லா கருத்து கணிப்புகளிலும் பாஜக ஒன்று முதல் ஐந்து இடங்கள் வரை வெற்றி பெறும் என்பதும் இது தங்களுக்கு வேண்டியவர்களை திருப்திப்படுத்துவதற்காக வெளியிட்ட கருத்து கணிப்புகளாகத்தான் தமிழக மக்கள் கருதுகிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால், தமிழகத்தில் இந்த தேர்தலை பொறுத்தவரை திமுகவுக்கு அடுத்து அதிமுக தான் என்பதை நிரூபணமாகி இருக்கிறது. தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு சில நிறுவனங்கள் எடுத்து கொடுத்த கருத்து கணிப்பில் அதிமுக இருபது சதவீதத்துக்கு மேலாக அனைத்து தொகுதிகளிலும் வாக்குப்பதிவை பெற்று இரண்டாம் இடத்தை தக்க வைத்துக் கொள்கிறது. மூன்றாம் இடத்தில்தான் பாஜகவுக்கும் நாம் தமிழருக்கும் போட்டியிடுகிறது. அதில் உண்மையான கள நிலவரம் என்பது அதிமுகவை பொறுத்தவரை தமிழகத்தில் கள்ளக்குறிச்சி, விருதுநகர் அண்டு விழுப்புரம் மூன்று தொகுதிகளில் அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு நெருங்கி இருக்கிறது. பாஜகவை பொறுத்தவரை அதற்கும் அந்த கூட்டணியை பொறுத்தவரை தமிழகத்தில் தருமபுரி தொகுதியை தவிர எங்குமே அதற்கான வெற்றி வாய்ப்புக்கான சூழ்நிலைகள் இல்லை என்பதுதான் உண்மையான கள நிலவரமாக இருந்திருக்கிறது. ஆனால் டெல்லியிலிருந்து வெளியிடக்கூடிய அனைத்து ஊடகங்களும் தங்களது எஜமானர்களை திருப்திப்படுத்தும் வகையில் பாஜக ஒன்று முதல் மூன்று வரையும், ஏன் அதிகபட்சமாக ஐந்து இடங்கள் வரை வெற்றி பெறும் என்றெல்லாம் கூறியிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அந்த ஐந்து இடங்கள் என்று கூறும்போது எந்தெந்த தொகுதிகள் என்று கூற முடியவில்லை. அப்படியே கூறினாலும் அது உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டமையானால் தருமபுரி, வேலூர், கோயமுத்தூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி என்று அவர்கள் எடுத்துக்கொண்டால் இதெல்லாம் அமர்ந்த இடத்திலிருந்து கூறியதுதான் உண்மையான கள நிலவரம், அது அல்ல. இதே போன்று மத்தியில் யார் அதிக இடங்களை பிரிக்கப் போகிறார் என்று வெளியிட்டதில் ரிபப்ளிக் டிவி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது இடங்களில் பாஜக வெற்றி பெறும் எனவும், நூற்றி ஐம்பத்தி நாலு இடங்களில் Congress வெற்றி பெறும் எனவும், பிற கட்சிகள் முப்பது இடங்களில் வெற்றி பெறும் என்றும் தெளிவாக கூறியிருக்கிறது. ரிபப்ளிக் மேட்ரைஸ் என்னும் நிறுவனம் முன்னூற்றி ஐம்பத்தி மூணு முதல் முன்னூற்றி அறுபத்தி எட்டு வரை, அதாவது மோடி சூ கூறிய முன்னூற்றி எழுபது முதல் நானூறு சீட்டுகள் வரை என்பதை தெளிவாக கூறுகிறார்கள். Congress கூட்டணி இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை நூற்றி பதினெட்டு முதல் நூற்றி முப்பத்தி மூன்று இடங்களை பெறும் என்று கூறியிருக்கிறார்கள். பிற கட்சிகள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தெட்டு சதவீதம் வரை, நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி எட்டு இடங்களை பிடிக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். இந்தியா நியூஸ் டி டைனாமிக்ஸ் பொறுத்தவரை முன்னூற்றி எழுபத்தி ஒரு இடங்களை பாஜக பிடிக்கும் எனவும், நூற்றி இருபத்தி ஐந்து இடங்களை Congress பிடிக்கும் எனவும், நாற்பத்தி ஏழு இடங்களை பிற கூட்டணியினர் வெற்றி பெறுவார்கள் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. டிவி ஃபைவ் தெலுங்கு பொறுத்தவரை முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது இடங்களை பாஜகவும், நூற்றி ஐம்பத்தி நாலு இடங்களை இந்தியா கூட்டணியும், மற்றவர்கள் முப்பத்தி நாலு இடங்களையும் பெறுவார்கள் என்று கூறியிருக்கிறது. ஜன்கி பாத் என்னும் நிறுவனம் கூறியிருப்பது முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு முதல் முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இடங்கள் வரை பாஜக வெற்றி பெறும் எனவும், நூற்றி நாற்பத்தி ஒன்று முதல் நூற்றி அறுபத்தி ஒரு இடங்களை இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் எனவும், மற்றவர்கள் பத்து முதல் இருபது இடங்களை வெற்றி பெறுவார்கள் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தம் மத்தியில் மீண்டும் மோடிதான் ஆட்சி அமைப்பார் என அனைத்து ஊடகங்களும் கூறியிருக்கிறது. இது தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளும் இதை தான் கூறியிருக்கிறது. ஆக மொத்தம் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளாக வெளியிட்டு இருக்கிறார்கள் டெல்லியைச் சேர்ந்த நிறுவனங்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், ஏழாம் கட்ட தேர்தல் முடிவு பெற்று ஐந்து நிமிடங்களில் இந்த கருத்து கணிப்புகள் வெளியாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் பத்தாயிரம் பேர் மக்களை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த கருத்து கணிப்புகள் எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது ஒரு சில நிறுவனங்களில். அப்படி இருக்கும் நிலையில் இது அனைத்தும் உண்மையாகுமா என்பது கேள்விக்குறியான சூழ்நிலை தான் இருக்கிறது. இருந்தாலுமே கூட கடந்த தேர்தலை விட Congress கட்சி இருபது முதல் ஐம்பது சதவீதமான வெற்றியை அபரீதமாக பெறப்போகிறது என்பதுதான் பாஜகவுக்கு ஒரு துக்ககரமான செய்தி. என்னதான் இவர்கள் இவ்வளவு வெற்றி பெறுவார்கள் என்று கூறினாலுமே கூட ராகுல் வெற்றி நடை போட்டு தான் இருக்கிறார். இந்த தேர்தலில் கூட்டணி வடிவமைத்ததாகட்டும், தேர்தல் பிரச்சார களத்திலும் ராகுல் ஒரு பாரம்பரியமிக்க கட்சியின் தலைவர் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார். ஆனால் மோடியோ அவரது பிரச்சாரமோ தான் இருபத்தைந்து ஆண்டு காலம் முதல்வராக இருந்தோம் என்றும் பத்தாண்டு காலம் பிரதமர் பதவியை நிறைவு செய்திருக்கிறோம் என்பதின் அடையாளங்கள் எதுவும் தேர்தல் பிரச்சாரத்தில் வெளியிடவில்லை. அவர் வெளிப்படுத்திய பிரச்சார யுகங்கள் அனைத்தும் ஜாதி மத வெறுப்புகளின் அடிப்படையில் இருந்தது. ஒரு நபரை தாக்கியும் பயத்தின் அடிப்படையிலும் பல பிரச்சார கட்டங்களை கடந்து வந்தார் மோடி என்றே கூற வேண்டும். ஆக மொத்தம் இன்று வெளியாக இருக்கக்கூடிய எக்ஸிட் போல் என்பது ஒரு கேள்விக்குறியான நிலை என்பதுதான் கிங் த்ரீ சிக்ஸ்டியின் உண்மையான கருத்து கணிப்பாக இருக்கும். ஜூன் நான்கு அன்று வெளியாகுவது மட்டுமே உண்மையான மக்கள் கருத்தாக இருக்கும். இதெல்லாம் ஊடகங்களின் கருத்தாகத்தான் இருக்கிறது. இதில் திணிப்புகள் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. ஏனென்றால் இந்திய தேர்தல் கமிஷனே தங்களது வாக்கு எண்ணிக்கையை அறிவிப்பதற்கு ஒவ்வொரு கட்டத்திலும் நான்கு நாட்களை எடுத்துக்கொண்டு இருக்கிறது. அவர்கள் இருக்கக்கூடிய ஆள்பலமோ இந்த ஊடகங்களிடம் இல்லை. அப்படி இருக்கும் சூழ்நிலையில் இந்த எக்ஸிட் போலை முழுவதுமாக நம்ப வேண்டிய அவசியமில்லை. அப்படியே எக்ஸிட் போலை நம்பினாலுமே கூட இதன் முடிவுகள் தெளிவாக வந்துவிடும். அதுவரை காத்திருப்போம், வாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.